கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வருவது வழக்கமாகுங்க. ஆனால் சில ஆண்டுகளில் பௌர்ணமி திதி ஒரு நாளைக்கு முன்னாடியோ இல்லைன்னா ஒரு நாளைக்கு பின்னாடியோ வருவதுண்டுங்க. இப்படி வரும்போது எந்த நாளை நம்ம திருக்கார்த்திகை தீப திருநாளாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வீட்டில் விளக்கேற்ற வேணும், எந்த நாளில் பரணி தீபம் ஏற்ற வேணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இன்றளவுக்கு எழுந்திருக்குதுங்க. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் எப்பொழுது, எந்த நாளில் திருக்கார்த்திகை தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திகை மாதத்தில் நம்ம எல்லோராலும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருநாளாக கார்த்திகை தீப திருநாள் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்த இந்த நாளில் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமானை ஜோதி வடிவமாக எழுந்தருள செய்ய வேணுங்க. அவருடைய அருளை பெறுவதற்கும் சிவபெருமானை வழிபடுவதற்குரிய திருநாளாக இந்த கார்த்திகை திருநாள் சொல்லப்படுது. மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாக ஜோதி பிளம்பாக காட்சி அளித்த நாளையே திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி சே திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வருவது வழக்கமாகும். இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்பட இருக்குதுங்க. அன்றைய நாளில் மாலை நான்கு நாற்பத்தேழு மணி வரை பரணி தீபமானது இருக்குதுங்க. அதற்கு பிறகு தான் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குது. டிசம்பர் நாலாம் தேதி மாலை மூணு எட்டு மணி வரை கிருத்திகை நட்சத்திரமானது வருதுங்க. அதே சமயத்தில் டிசம்பர் நாலாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தஞ்சு மணிக்கு தான் பௌர்ணமி திதியானது தொடங்குது. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. இதனால் டிசம்பர் மூணாம் தேதி, டிசம்பர் நாலாம் தேதி இது இரண்டில் எந்த நாளில் பரணி தீபமும் எந்த நாளில் கார்த்திகை தீபமும் ஏற்ற வேணுங்கிற குழப்பம் நம்ம எல்லோர் இடத்துலையுமே இன்றளவுக்கு எழுந்திருக்குதுங்க. கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபமும் கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்றப்பட வேணும் என்ற முறை இருக்குதுங்க. அப்படி பார்த்தா டிசம்பர் மூணாம் தேதி மாலையில் தான் கிருத்திகை நட்சத்திரமானது வருது. டிசம்பர் நாலாம் தேதி மாலை நேரத்தில் பௌர்ணமி திதி இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் பகல் மூணு எட்டு மணிக்கு நிறைவடையுதுங்க. அதனால தான் கார்த்திகை மா கார்த்திகை மகா தீபம் மாலை ஆறு மணிக்கு பிறகு தாங்க ஏற்றப்பட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் மாலை நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளான டிசம்பர் மூணாம் தேதியை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேணுங்க.
நம்ம எல்லோருடைய வீடுகள்லையுமே டிசம்பர் மூணாம் தேதிக்கு யமதர்ம ராஜாவை வேண்டி நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்க வேணும் என்பதற்காக பரணி தீபம் ஏற்ற வேணுங்க. அதே போல் டிசம்பர் நாலாம் தேதி சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற வேணும். டிசம்பர் ஐந்தாம் தேதி பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக பஞ்சராஷ்டிர தீபமும் நம்ம ஏற்ற வேணுங்க. அதே சமயத்தில் திருவண்ணாமலையில் டிசம்பர் மூணாம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபமானது ஏற்றப்பட இருக்குதுங்க. ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை சிறப்பிக்கக்கூடிய வகையில் முதல்ல ஒரு தீபத்தில் இருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படுங்க. அதற்கு பிறகு அந்த அந்த அனைத்துமே ஒன்றாக சேர்ந்து ஒரே தீபமாக ஏற்றப்படுங்க. இறைவன் ஒருவனே அவன் பஞ்சபூதங்களின் வடிவில் எங்கும் நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துவதற்காக இந்த தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த விளக்கிலிருந்து ஏற்றப்படக்கூடிய ஜோதி தாங்க டிசம்பர் மூணாம் தேதி மாலை அர்த்த நாளீஸ்வரர் தரிசனத்தை தந்து அடுத்த வினாடி அண்ணாமலையர் மலை உச்சியில மகா தீபமாக ஏற்றப்படுது. மேலுமே மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவை போல அந்த ஜோதியின் வடிவமாக சிவபெருமான் நமக்கு காட்சி தருவார் என்பது இதனுடைய அர்த்தமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மகா தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் மலை உச்சியில எரிந்து கொண்டே இருக்குமாங்க. திருவண்ணாமலையில மட்டுமில்ல, இருபது கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளிலும் இந்த மகா தீபத்தை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திருவண்ணாமலையில கார்த்திகை பௌர்ணமி கிரிவலம் செல்லக்கூடியவங்க டிசம்பர் நாலாம் தேதி தாங்க செல்ல வேணும். நம்ம இறைவனை வழிபடும்போது விளக்கேற்றி வழிபடுவது மட்டும்தாங்க நமக்கு தெரியும். ஆனால் நம்ம விளக்கேற்றி வழிபடும்போது இடம், பயன்படுத்தக்கூடிய பொருள் போன்றவற்றை பொறுத்து தான் அவற்றினுடைய பெயர், தன்மைகள், சிறப்புகள், பலன்கள் போன்றவற்றை பொறுத்து தாங்க மாறுபடுது என்பது நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரிகிறதே இல்லை. தீபங்களில் எத்தனை வகைகள் இருப்பதை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நம்ம ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. தீபாவளி மற்றும் திருக்கார்த்திகை இந்த ரெண்டுமே தீபத்தோட திருவிழாவாகத்தாங்க நம்ம கொண்டாடிட்டு வரோம். இருந்தாலும் தென் மாநிலத்தில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மட்டும் நம்முடைய வீடு மற்றும் கோவில் முழுவதும் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவது அனைவருடைய வழக்கமாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்தது தங்கம், பித்தளை, வெள்ளி போன்ற உலோகங்களான விளக்குகளும் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குந்தாங்க. நவீன யுகத்தில் பயன்படுத்தக்கூடிய மெழுகுனால் செய்யப்பட்ட விளக்குகளும் தாங்க. ஆனால் சாஸ்திரம் மற்றும் ஆன்மீக முறைப்படி ஏராளமான வகைகளை விளக்குகள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படி நிறைய பேர் அறியாத தீபத்தோட வகைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மேலுமே தீபத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தீபம் ஏற்றிய பிறகு தீபலட்சுமியே நமோ நம என்று சொல்லி நம்ம வழிபடுவது ரொம்பவே அவசியமானதாகுங்க. தீபத்தை பல வகையாக சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாங்க.
சித்திர தீபம் அப்படிங்கிறது தரையில் வண்ண பொடியால் சித்திர கோலம் போட்டு அதன் மீது ஏற்றப்படக்கூடிய தீபம் தாங்க சித்திர தீபம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுக்கடுக்கான தீப தட்டுக்களில் தீபம் ஏற்றுவது மாலா தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. வீட்டின் வெளிப்புறத்தில் உயர்ந்த பகுதியில் ஏற்றப்படக்கூடிய தீபம் ஆகாச தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த கார்த்திகை மாதம் சதுர்த்தசி திதி வரக்கூடிய நாளில் இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா யமபயமானது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. போல் நதி நீரில் மிதக்க விடக்கூடிய தீபங்கள் ஜல தீபம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. கங்கை கரையோரத்தில் வாழக்கூடிய மக்கள் புண்ணிய யாத்திரைக்காக கங்கை தீர்த்தத்துக்கு செல்லுவாங்க. கங்கை நதிக்கு மாலை நேரத்தில் ஆர்த்தி செய்து வாழை மட்டையில மீது தீபம் ஏற்றி வைத்து அதை கங்கையில் மிதக்க விடுவாங்க. அதே போல் படகு போன்ற வடிவங்களை தீபங்களை தயார் செய்து அந்த தீபத்தையும் மிதக்க விடுவாங்க. இதையே நௌகா தீபம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சம்ஸ்கிருதத்தில் நௌகா என்பது படகு என்று பொருளாகுமாங்க. மேலுமே நம்முடைய வீட்டில் அனைத்து பகுதிகளிலுமே வரிசையாக ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் சர்வ தீபம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலுமே முன்னோர்கள் நற்கதி அடைவதற்காக ஆலய கோபுரங்கள் மீது ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் மோட்ச தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் சிவாலயங்களில் ஏற்றப்படுவது சர்வாலய தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதாவது பனை ஓலைகளால் கூடு போல பெரிதாக செஞ்சு அதை பூஜை அறையில் செய்து தீபாராதனை காட்டி கற்பூரத்தின் ஜோதியாக அதில் ஏற்றுவது சர்வாலய தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. மேலுமே மலை உச்சியில் பெரிய கொப்பரையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் அகண்ட தீபமாகுங்க. திருவண்ணாமலை, பழனிமலை, திருப்பரங்குன்றம் போன்ற திருத்தலங்களில் அகண்ட தீபமானது ஏற்றப்படுதுங்க. இதனை தரிசிப்பது செய்வது கோடி புண்ணியம் செஞ்ச பலன்களானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஒரு லட்சம் விளக்குகளால் ஆலயத்தை அலங்காரம் செய்து ஏற்றக்கூடிய தீபம் லட்ச தீபம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. திருமயிலை, திருக்கழுக்குன்றம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை முதலான பல ஆலயங்களில் லட்ச தீபமானது ஏற்றப்படுவது வழக்கமாகுங்க. அம்மன் ஆலயங்களை நோய் தீர்க்க வேண்டிக் கொண்டு மாவிளக்கு ஏற்றுவாங்க. அரிசி மாவில் வெல்லம் போட்டு இளநீர் விட்டு கொஞ்சமாக பிசைஞ்சு அதை உருண்டையாக்கி நடுவில் குழி செய்து அதில் நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது மாவிளக்கு தீபம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. மேலுமே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த வகை தீபத்தை தலையில் வைத்துக்கொண்டு ஆலயத்தை வலம் வந்து வழிபடக்கூடிய வழக்கமானது கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதை மண்டை விளக்கு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே ஒரு மரத்தை போன்ற கிளைகளோடு அடுக்கடுக்காக அமைக்கப்படக்கூடிய தீபம் ஸ்தம்பங்களில் விளக்கேற்றும் போது விருட்சகத்தை போன்று காட்சி தருவாங்க. இதை சிதம்பரம், திருவண்ணாமலை, குருவாயூர் போன்ற ஆலயங்களில் விருட்சக தீபத்தை நம்மளால் தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு சிறப்பான மாதமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படி முடியாதவங்க குறைஞ்சபட்சம் மூன்று நாட்களாவது உங்களுடைய வீடுகளில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. முதல் நாளில் பரணி தீபமும், அதற்கு அடுத்த நாளில் திருக்கார்த்திகை தீபமும், அதற்கு மறுநாள் என மூன்று நாட்கள் நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்முடைய வீடுகளில் இருபத்தி ஏழு இடங்களில் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.